உங்களுக்கு சொல்லுகின்றேன், அவர் எழுதியிருக்கிற புத்தகத்திற்கு கடைசி தறி, கடைசி தறியில் கண்டாங்கி சேலை, வெரி பொயட்டிக் டைட்டில். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை. ஏன் இப்படி எழுதினார்? கண்டாங்கி சேலை என்பது கைத்தறி சேலை. அது தென் மாவட்டங்களில் வழங்குகின்ற சொல், இங்கே இருக்கின்றவர்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியாது. கண்டாங்கி சொல் என்பது கைத்தறி சேலை. அது கடைசி தறியில் நெய்யப்படுகிறது என்று சொல்லப்படுவதனுடைய பொருள். ஏன் ஒரு பெரிய சீஃப் டாக்டரை சந்திக்கின்ற போது நாம் கொடுக்காத மதிப்பை ஒரு IAS அதிகாரிக்கு கொடுக்கிறோம் என்றால் அவர் அதிகாரமுடையவர் என்கின்ற காரணத்தினால். பணக்காரனுக்கு நாம் அதிகாரம் கொடுப்பதற்கு money itself is a power. அதனாலே பணக்காரனை மதிக்கிறோம். ஆட்சியில் இருப்பவனை ஏன் மதிக்கிறோம் என்றால் அவன் கையில் அதிகாரம் இருக்கிறது. அதிகாரிகளை, IAS அதிகாரிகளை ஏன் மதிக்கிறோம் என்றால் நீ என்ன கலெக்டரா என்று அந்த காலத்தில் கேட்பார்கள். கலெக்டர் என்பது அவ்வளவு பெரிய பதவி. அவ்வளவு பெரிய பதவிக்கு வந்த மனிதர்கள் இந்த ஆட்சிகளால் எத்தகையவர்களாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். வல்லபாய் பட்டேல் சொன்னார், இந்திய ஜனநாயகம் 4 அமைப்புகளின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. உனக்கு என்ன இங்கே வேலை இருக்கிறது? தலைமைச் செயலகத்துக்கு ஏன் வருகிறாய்? எதற்காக நீ செக்ரட்டரிகளை பார்க்கிறாய்? IAS அதிகாரிகளை பார்க்கிறாய்? உனக்கு என்ன வேலை இருக்கிறது? நீ சட்டமன்றத்தில் வந்து பேச வேண்டியதை பேசு, எழுத வேண்டியதை எழுதியவர்களுக்கு அனுப்பு. என்ன புகார் இருந்தாலும் அவர்கள் அதை ஒழுங்கு செய்வார்கள். அவர்களை பார்ப்பது, அவர்களை கையிலே பிடித்துக் கொள்வது, ஆகாத காரியங்களை எல்லாம் அவர்களின் மூலம் பண்ணிக்கொள்வது என்கின்ற அமைப்பு நேரிய ஆட்சிக்கு வழிவகுக்காது என்று சொல்லி உனக்கு என்ன வேலை என்று கேட்டார். தலைமைச் செயலகத்தில் உனக்கு என்ன வேலை என்று ஒரு MLA கேட்க ராஜாஜியை தவிர வேறு எவனாலும் முடியாது. தூக்கி எறிந்து விட்டார்கள் ராஜாஜியை. நீங்கள் நினைக்கிறீர்கள் குலக்கல்வி என்று அவர் ஒன்றையும் கொண்டு வரவில்லை. அவர் கொண்டு வந்த பாடத்திட்டத்தில் குல வழியாக அவர் என்ன மனு தர்மத்தை போதித்தார் அதில். ஆனாலும் கூட அவர் தூக்கி எறியப்பட்டதற்கு மிகப்பெரிய காரணம் எம்எல்ஏக்களை எல்லாம் அதிகாரம் இல்லாதவர்களாக ஆக்கிவிட்டார் என்பது பல காரணங்களில் ஒரு காரணம். ஆகவே இந்த IAS அதிகாரிகள் சரியாக இருந்தால் இவன்தான் சட்டத்தை நிறைவேற்றப் போகிறவன். சகாயம் எழுதியிருக்கிறார், அந்த மந்திரி கீழே இருக்கிற அதிகாரிகளை எல்லாம் மாற்றுகிற அதிகாரத்தை என்னிடம் கேட்டார். அந்த அதிகாரம் ஒரு IAS அதிகாரிக்கு உள்ளது, மந்திரி அதை செய்ய முடியாது. அவர் சொன்னார், அந்த வேலையை நான் செய்து கொள்கிறேன், என்னை ஒப்படைத்து விடுங்கள் என்று சொன்னார். எல்லா IAS அதிகாரிகளும் தங்களுடைய மந்திரிகளினுடைய நல்லெண்ணத்தில் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா அதிகாரங்களையும் மந்திரிகளுக்கு ஒப்படைத்து விடுவார்கள். ஆனால் நான் நினைத்தேன், பிறகு இடம் மாற்றலுக்கு காசு புழங்குகின்ற நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே நல்ல அதிகாரிகள் நல்ல இடங்களில் நல்ல பணிகளை செய்ய முடியாத நிலைமை ஏற்படும் என்று சொல்லி அந்த மந்திரியிடம் நான் அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தர முடியாது என்று சொல்லிவிட்டேன் என்று சொல்கிறார். ஒரு மந்திரியிடம் இப்படி சொல்ல முடிகிறது என்று சொன்னால் அந்த IAS அதிகாரிக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்க வேண்டும்?
போய்விட்டது. 48,000 கோடி கல்வி இலாக்காவிலே வரவு செலவு நடக்கிறது. இந்த 200 கோடியை மத்திய அரசாங்கம், அவன் இந்தியை கற்பித்தால் தருகிறேன் என்று சொல்கிறான். அவன் அவன் வைத்திருக்கிற திட்டம் அது நவோதயா திட்டம், கேந்திராலயா திட்டம் போல அவன் ஒரு PM ஸ்ரீ திட்டம் வைத்திருக்கிறான். ஓடா கேந்திர நவோதயா வேண்டாம், கேந்திராலயா வேண்டாம் என்று தூக்கி எறிந்தது போல உங்களுக்கு PM ஸ்ரீ ஃபண்டு வேண்டாம், போடா உங்களுக்கு இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்ல வேண்டியதானே. ஆஹா பாருங்கள், ஒரு 200 கோடி ரூபாய் தராதினால் எங்களுடைய ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை. 48,000 கோடி வரவு செலவு நடக்கிறது, அது 200 கோடி இல்லாததால் என்ன சம்பளம் நின்று விட்டது என்று எனக்கு புரியவில்லை. நான் நினைத்தேன், ஒரு ஊரில் ஒரு செட்டியார் இருந்தார், ரொம்ப பெரும் வசதியுடையவர். அந்த காலத்தில் கண்ணக்கோல் வைப்பது வழக்கம், மன்னர்கள் காலம். ஆகவே ஒரு திருடன் ரொம்ப நாளாக கவனித்து கொண்டிருந்தான். ஒரு தடவை ஒரு வீட்டிலே கண்ணக்கோல் போட்டு அடித்தால் அதோடு நம்ம வாழ்க்கையிலே செட்டில் ஆகிவிட வேண்டும் என்று முடிவு செய்து செட்டியார் வீட்டை குறிவைத்தான். வெகு நாளாக போக வர நோட்டம் பார்த்து கொண்டே இருந்தான். ஒரு அமாவாசை இருட்டு அன்றைக்கு நாம் இந்த கண்ணக்கோலை அங்கே வைப்பது என்று சொல்லி, கண்ணக்கோல் என்பது செவரை தோண்டி உள்ளே நுழைவது. அந்த காலத்து சுவர்கள் அப்படித்தான். ஆகவே ஒரு பக்கம் தோண்டி ஒரு ஆள் உள்ளே நுழைந்து கொள்ளலாம். வைப்பது என்று முடிவு செய்தான். ஒரு அமாவாசை இரவு வந்தது, கும்மிருட்டாக இருந்தது. ஆள்களை கூட்டிக் கொண்டு வந்தான். வந்து கண்ணக்கோல் வைத்தான். இவன் உள்ளே அதை தோண்டி விட்டு, சுவரை தோண்டி விட்டு இவன் உள்ளே நுழைந்து விட்டான். செட்டியாருக்கு தெரியாது, தூங்கி கொண்டிருந்தார். இவன் உள்ளே நுழைந்தவுடன் இவன் தோண்டியதை தாங்கவில்லை அந்த மண் சுவர். பொதுக்கென்று அந்த சுவரே விழுந்து திருடன் செத்து போய்விட்டான். அவனால் வெளியே வர முடியவில்லை. பூரா மணலும் அவன் மீது கல் கில்லு எல்லாம் கொட்டி செத்து போய்விட்டான். மறுநாள் காலையிலே மனைவி பார்த்தாள், இந்நேரம் வந்திருப்பானே, ஏன் நம்முடைய ஆள் வரவில்லை என்று சொல்லி கள்ளனுடைய மனைவி உடனே என்ன செய்தாள், ஆஹா என்ன என்று பார்த்து வருவோம் என்று ஆளை அனுப்பினாள். இவளும் போனாள். கடைசியிலே சுவர் கொட்டி விழுந்து செத்து போனான் என்ற செய்தி இவளுக்கு தெரிய வந்தது. நாட்டை ஆளுகிற மன்னன் நம்முடைய காலத்தை போல, இது ஜனநாயகம், அது மன்னர் ஆட்சி, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர ஆட்சியாளர்களின் தன்மையில் ஒரு மாறுதலும் இல்லை. அதனாலே அவள் நேர மன்னனிடம் போனாள். மன்னரே, என்னுடைய கணவன் செட்டியார் வீட்டிலே செத்து கிடக்கிறான், செட்டியார் கொன்று விட்டார் என்று சொன்னான். மன்னன் அவ்வளவு தெளிவானவன். உடனே கூட்டிக் கொண்டு வா அந்த செட்டியாரை என்று சொன்னான். எப்படி விழுந்தான், என்ன மண்ணு கொட்டியது, எப்படி மண்ணு கொட்டியது, இவனுக்கு இங்கே என்ன வேலை, இதெல்லாம் கேட்கவில்லை மன்னன். அவ்வளவு தெளிவானவர்கள் மன்னர் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள், நம்ம மக்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். அதனால அதனாலே கூட்டிக் கொண்டு வர சொன்னார். செட்டியார் போனார். ஆகா, படுமுட்டாளாக இருக்கிறான் மன்னன், இவனுடைய போக்குப்படி போனால்தான் நாம் தப்பிக்க முடியும். ஏங்க, அவன் திருட வந்திருக்கான், கள்ளக்கோல் வைத்தான், கல்லும் மண்ணும் மூடி இறந்து போனான் என்று சொன்னால் மன்னனுக்கு விளங்காது. அதனால் அவன் போக்கிலேயே போவோம் என்று முடிவு செய்து அவர் சொன்னார், ஐயா, இந்த சுவர் இடிந்து விழுந்து செத்து போய்விட்டான். அந்த சுவர் இடிந்து விழுந்து செத்ததுக்கு யார் காரணம்? இந்த கொத்தன். இவன் ரொம்ப மோசமான கொத்தனாக இருந்திருக்கிறான், அதனாலே தான் கல்லும் மண்ணும் இடிந்து விழுந்து செத்து போனான். இதற்கு நான் பொறுப்பில்லை, கொத்தனை கேளுங்கள் என்றான். அப்படி சொல், டேய் கொத்தனை கூட்டி கொண்டு வாடா என்றான் மன்னன். அவ்வளவு தெளிவு அவன். கொத்தனை கூட்டி கொண்டு வா. கொத்தன் வந்தான். அவன் பார்த்தான், செட்டியார் வழியில் போனால் தான் நமக்கு சரியாக வரும் என்று சொல்லி முடிவெடுத்து அவன் சொன்னான், நான் பூசுவது மட்டும்தான் என்னுடைய வேலை, இந்த கலவையில் தப்பு நடந்துருச்சு, கலவை தொது பொதுன்னு இருந்ததுனால தான் இது வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு, அதனால வந்து நம்ம சித்தாள் தப்பு தான் இது என்று சொன்னான். உடனே சித்தாளை கூப்பிட்டு அந்த பெண்மணி அவளை கூப்பிட்டு என்ன ஆச்சு? அவ பார்த்தா, ஐயா நான் ஒரு பானை வாங்குவேன் எங்களுடைய கட்டட வேலைக்கு, அந்த பானை புதிதாக வாங்கினோம், எப்பொழுதும் சின்ன வாயாக இருக்கும், தண்ணீரை நீங்கள் ஊற்றுகிறோது அளவாக விழுகும். இந்த தடவை நம்முடைய மண்பாண்டம் செய்கின்றவன் பெரிய அகண்ட வாயாக வைத்து தந்து விட்டான், அதனாலே அதிக தண்ணீர் ஊற்றி விட்டது. நான் பொறுப்பில்லை, இவன் ஒழுங்காக எப்பொழுதும் போல் தந்திருந்தால் அவன்தான் பொறுப்பு என்று சொன்னான். உடனே அவனை கூப்பிட்டார்கள். எல்லாம் ஒரே முடிவுக்கு வந்துட்டான். இதே போக்கில் தான் போகணும் இந்த மன்னன்ட்ட, இல்லாவிட்டால் சாக வேண்டியதான் முடிவுக்கு வந்து அவன் சொன்னான், ஐயா நான் எப்பொழுதும் ஞாபகமாக மண்ணை பிசைந்து பானை வனைவேன். அப்படி வனைந்து கொண்டிருக்கிறபோது இந்த ஊர் தாசி அது வழியாக நடந்து போனாள். நான் அவளை பார்த்து கொண்டே வாயை அகலமாக வைத்து விட்டேன். அவள் தழுக்கு தழுக்கு என்று நடந்து போனதால் இது நடந்தது. அவள் பாட்டுக்கு ஒரு ஓரமாக நம்முடைய கவனத்தை கவராமல் போயிருந்தால் இது நடந்திருக்காது. உடனே மன்னன் அவளை கூட்டிக் கொண்டு வர சொல்லிவிட்டான். அவள் போனாள். ஆகா, ரொம்ப கதை மோசமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவன், நான் பொற்கொள் என்று நகை கொடுத்த போயிருந்தேன். நான் எப்பவும் வீதியிலே வருவதே இல்லை பகலில், ஏனென்றால் இப்படி ஆளுதான் இருக்கிறாங்க, இந்த மாதிரி தான் நடக்குங்கிறதுனால நான் ராத்திரியில தான் வருவேன், பகலில் வருவதே இல்லை. அன்னைக்கு ரொம்ப அவசரம் அந்த பொற்கொள்ளங்கிட்ட போய் எனக்கு நகை செய்ய கொடுத்தேன், ஏன்டா 3 மாதம் ஆச்சுன்னு கேட்பதற்காக நான் போனேன். அவன் சுணக்காமல் இருந்திருந்தால், நேரத்தோடு எனக்கு அந்த நகையை செய்திருந்தால் நான் வெளியே போக வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது, என்னுடைய பானை அகன்றிருக்காது அப்படின்னு சொன்னான். உடனே பொற்கொள்ளனை கூப்பிட்டார்கள். ஐயா, இவன்கிட்ட தான் முதல்ல ஆர்டர் வாங்கினேன், செய்வதற்காகத்தான் இருந்தேன். நீங்கள் அந்த புறத்தில் ஒரு அவ வந்து எனக்கு உத்தரவு போட்டு உடனே எனக்கு இன்னைக்குள்ள நகையை கொண்டு வரலைன்னா உனக்கு கழுத்து போயிரும்டா, அதுக்காக போங்கடா, வழக்கை தள்ளுபடி போங்கடா.
அந்த மாதிரி ஒரு ஆட்சியில் சொல்கிறான் பாருங்க, 200 கோடி ரூபா மைய அரசிலிருந்து கல்வித்தொகை தரவில்லையாம், அதனாலே 48,000 கோடி புழங்குகிற கல்வித்துறையில் வாத்தியாருக்கு சம்பளம் போட முடியவில்லையாம். பாருங்க, பானை வாய் அகன்றதுக்கு இந்த பொம்பளை போனது காரணங்கிறது மாதிரியாவே இருக்கிறதா? இதுதான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சியில் நம்முடைய சகாயம் இல்லாமல் இருந்தது ரொம்ப நல்லது.